என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் கும்பிட்டுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு dhokla சொல்லித்தரேன். இது பிரேக்ஃபாஸ்ட்க்கு எடுத்துக்கலாம், டின்னர் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவை ஒரு கப், தயிர், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, இஞ்சி, லெமன் சாறு, கொத்தமல்லி, ஸ்வீட் கார்ன், சால்ட்டு, பெருங்காயம். இப்போ வந்து இதை வந்து தயிரையும் உப்பையும் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் வந்து அரைச்சன் வந்துடலாம், கொஞ்சோண்டு வந்து போடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா ஊறி இருக்கு. அரைச்ச வந்து ஸ்வீட் கார்ன், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, பொடியாக நறுக்கின இஞ்சி, கொத்தமல்லி, கார்ன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து சுகர் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீ ஒரு ஒரு க டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த கார்ன் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த blue colour normal Eno salt நான் எடுத்த அளவுக்கு ஒரு ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு ஈனோ சால்ட்டு மேலே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆயில் தடவிருக்கேன். இந்த தட்டில் வந்து விட்டுட்டு குக்கரில் வெயிட் போடாமல் இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். வெயிட் போடாமல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா dhokla நல்லா வெந்து வந்திருக்கு. இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரணும், நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம கட் பண்ணலாம். இப்போ dhokla ரெடி ஆகிடுத்து. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம், கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ dhokla நம்மளது தாளிப்பை போட்டுடலாம். நம்மளோட ஸ்வீட் கார்ன் dhokla ready ஆகிடுத்து. நான் இப்போ வந்து அதை ஒன்று காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இந்த பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த dhokla recipe sweet corn பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.